நான் புனைந்த சொல் மாலை நல் மாலை என்றருளி தான் புனைந்தான் ஞான சபை தலைவர். தேன் புனைந்த சொல்லாள் சிவகாம சுந்தரியை தோள் புணர்ந்த நல்லாந்தன் தாளுக்கே நயந்து.
ஏதாகுமோ என நான் எண்ணி இசைத்த எல்லாம் வேதாகமோ என்றே மேலே அணிந்தான். பாதாரவிந்தம் என் சிரமேலமர்த்தி மெய்யளித்த எந்தை நடராஜன் இசைந்து.
முன்பின் அறியேன் நான் பிதற்றிய சொல் மாலை எல்லாம் தன்முன் அரங்கேற்று என்றேதான் உரைத்தான். என் முன் இருந்தான் என்னுள்ளே இருக்கின்றான் ஞானம் அருள்தான் அம்பலத்தான் வாய்ந்து.
நீயோ என் பிள்ளை உன் பாட்டில் குற்றம் ஒன்று ஆயேமென்று அணிந்து கொண்டான். நாயேன் செய் புண்ணியோ இவ்வானின் புவியின் மிக பெரிதால் எண்ணிய எல்லாம் புரிகின்றேன்.
எண்ணுகின்றேன் எண்ணுயல் எண்ணமெல்லாம் தித்திக்க நண்ணுகின்றதென் புகழ்வேன் நானில தீரே. உண்ணுகின்ற உள்ளமுதோ நான் செய்த தவத்தால் கிடைத்த தெள்ளமுதோ அம்பலவன் சீரே.
பொன் ஒப்பதான் நீ போற்றிய சொல் மாலை என்றே என்னப்பன் என் சொல் இசைந்து அணிந்தான். தன்னொப்பில் வல்லான் இசைந்ததுவே மாமாலை அற்புதம் இதெல்லாம் திருவருள் சீரே.
இன்னுரையன்று என்று உலகம் எல்லாம் அறிந்திருந்தோம் என்னுரையும் பொன்னுரையாம் என்றே அணிந்தான். தன்னுரைக்கு நேரென்றான் நீடுலகில் உன் போல உரைக்க வல்லார் யார் என்றான் அம்பலவன் ஆய்ந்து.
என்னே அதிசயமீது இவ்வுலகில் என் உரையை பொன்னே என்றே மேலே புனைந்து கொண்டான். தன்னேரில்லாத ஆபரணம் அணியவே எல்லாம் செய்ய வல்லான் திருக்கருணை வாய்ப்பு.